கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த சிலுவை தியானத்தின் இந்த ஒன்பதாவது நாள் கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. ஆமென். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே பலப்படுத்தி நடத்துவாராக. எடுத்தவர் வாசிப்போம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினைந்து, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிப்போம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம் பாருங்க. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே இயேசு சொல்லுகிற இந்த வார்த்தையிலே அநேக அர்த்தங்கள் உண்டு. கவனிங்க, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன், உலகம் தருகிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு தருகிறதில்லை. பாருங்க, அது என்ன அது பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. கவனிங்க, அது என்ன உலகம் கொடுக்கிற பிரகாரம்? இப்போ இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற சமாதானம் அது எப்படிப்பட்டது? இந்த உலகத்துல இன்றைக்கு மனுஷன் சமாதானத்தை தேடி ஓடுகிறான். எந்த இடத்துல உண்மையான சமாதானம் கிடைக்கும்? எந்த மனிதர்களிடத்திலேயாவது, நம்முடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களிடத்தில், நம்ம நண்பர்களிடத்துல கொஞ்ச நேரம் பேசினா ஒரு சமாதானம் கிடைக்கும். அவங்களோட கொஞ்ச நேரம் பேசுவோம், அவங்களோட பேசினா எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். இல்ல அவங்களோட கொஞ்ச நேரம் சம்பாஷித்தா எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். இல்ல நான் கொஞ்ச நேரம் டிவியை பார்த்தா எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். இல்ல நான் கொஞ்ச நேரம் வெளியில போய் அநேக காரியங்களை இந்த உலகத்திலே நடக்கிற களியாட்டுகளிலே அந்த பலவிதமான உலகத்தின் காரியங்களை நான் ஈடுபட்டா எனக்கு சமாதானம் கிடைக்கும். கவனிங்க, மனுஷன் எங்கு ஓடி தேடினாலும் எங்கு ஓடி தேடினாலும் அவனுக்கு உண்மையான சமாதானம் இந்த பூமியிலே அவனுக்கு கிடையவே கிடையாது. ஆமென். அப்ப கவனிங்க, உண்மையான சமாதானத்தை தருகிறவர் இயேசு ஒருவர் மாத்திரமே. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. உண்மையான சமாதானத்தை தருகிறவர் இயேசு ஒருவர் மாத்திரமே. ஏன் பாருங்க, அந்த வார்த்தையில என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன? உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதும் இல்லை. அப்போ இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற சமாதானம் எப்படிப்பட்டது என்றால், சில மணி நேரங்களிலே இல்ல சில நாட்களிலேயே அழிந்து போகக்கூடியது, மாறக்கூடியது. அந்த சமாதானம் இல்லாமற் போகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறவங்க நல்ல ஒரு சொந்த வீடு கிடைக்கணும்னு நீங்க ரொம்ப விருப்பப்படுறீங்க. அதுக்காக பிரயாசப்பட்டு பணத்தை எல்லாம் சேர்த்து வீடு வாங்கிட்டீங்க. அஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு வாங்கிட்டீங்க. வாங்கின உடனே ஒரு பெரிய சந்தோஷம், அஹ் ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் கழித்து அந்த வீட்டுல வர செலவுகளை பார்த்து, ஏன் தான் இந்த வீடை வாங்கணுமோன்னு தெரியலையே, இந்த வீடை வாங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சமாதானமா இருந்தோம், இப்ப இது இந்த வீட்டு வரி கட்டணும், அந்த வேலைகளை செய்யணும், இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு, இந்த வீட்டுனால பல பாரம் எனக்கு, பல பிரச்சனை. ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்பாக இல்ல வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்பாக நல்ல சமாதானமாவே இருந்தாங்க நாங்க. இந்த பொருளை வாங்கி தான் எங்களுக்கு சமாதானமே போச்சு. இதனால பல பிரச்சனைகள், பல விதமான இன்னல்கள், துன்பம். இப்ப நல்லா கவனிங்க, இப்ப இந்த பூமியில நமக்கு இந்த பூமியில உலகத்துல கிடைக்கிற சமாதானம் எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. சத்தமா ராமேன்னு சொல்லுவோம். நிரந்தரம் இல்லாதது, அது ஒரு நாள் மாறி போகும், இல்லாம இருக்கும். ஆனால் அததான் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. அப்போ கவனிங்க, இந்த சிலுவை தியானத்துல நாம் நாம் ஏறெடுக்கிற காரியம், இப்ப இயேசு இன்றைக்கு மனிதன் இன்றைக்கு சமாதானத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறான். உண்மையான சமாதானம் எங்க கிடைக்கும்? அந்த சமாதானம் இல்லாத பட்சத்துலதான், கவனிங்க, சமாதானம் இல்லாத பட்சத்துலதான் மனுஷன் என்ன பண்றான்? ஒரு விதமான ஸ்ட்ரெஸ், ஒரு விதமான மன அழுத்தத்திற்குள்ளாய் மாறி அநேகர் இன்றைக்கு தற்கொலைக்கு நேராய் ஓடுவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? அந்த சமாதானம், உண்மையான சமாதானம் மனிதனுக்குள் இன்றைக்கு அநேகருக்குள் இல்லாத காரணம். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே இதை நாம் நிதானிக்க வேண்டிய காரியத்தில் இருக்கிறோம். இதை நாம் நிதானிக்க வேண்டும். ஏன் இன்றைக்கு உலகம் தரக்கூடிய சமாதானம், இன்றைக்கு நம்ம என்னென்னவோ இன்னைக்கு கையில ஒரு செல்போன் வச்சிருக்கிறோம். அந்த செல்போனையே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே சொல்றேன், செல்போனை நீங்க தொடர்ந்து பார்க்க பார்க்க உங்க சமாதானம் சுத்தமா இல்லாம போயிடும். ஏன் இந்த செல்போன்ல அந்த செல்போன் காரியங்களை பார்த்த முதல்ல பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமா இருக்கும், ரொம்ப சமாதானமா இருக்கிறது போல இருக்கும். ஆனா கவனிங்க, அதனால அதுல வருகிற காரியங்கள், அதுல வருகிற நிறைய விஷயங்கள் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். அதுல வருகிற காரியங்களை பார்த்து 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 கடைசியில என்ன நடந்ததுங்க? அஹ் தேவையில்லாத காரியங்கள், கடன் பிரச்சனைகள், பாரம், அந்த ஆன்லைன் விஷயங்கள் எல்லாமே நமக்கு நஷ்டத்தை உண்டாக்கி, பண நஷ்டத்தை உண்டாக்கி கடைசியில ஐயோ இல்ல இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு அநேகர் தற்கொலைக்கு நேரா போறாங்க இல்லையா? காரணம் என்ன தெரியுங்களா? உண்மையான சமாதானத்தை மனுஷன் தேடி ஓடுறான், அது இல்லை என்ற ஏமாற்றத்திலே தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் இயேசு சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, இயேசு இந்த சமாதானத்தை நமக்கு எப்படி தருகிறார்? இயேசு இந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? இயேசு இந்த சமாதானத்தை அவர் எப்படி தருகிறார்? வாசிங்க, எடுத்தவர்கள் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நல்லா கவனிங்க, கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளை, அந்த வார்த்தையை கவனிங்க. நமக்கு சமாதானத்தை உண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் சமாதானமாயிருக்கும்படி நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. என்ன அவர் மேல் வந்தது பாருங்க, அந்த வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இயேசு என்றைக்கு இந்த மனிதர்களுக்காக, மனித குலத்திற்காக இயேசு என்றைக்கு அடிக்கப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். காரணம் என்னவென்றால், மனிதன் இன்றைக்கு சமாதானத்தை எங்கெங்கேயோ தேடி அலைகிறான். ஆனால் உண்மையான சமாதானம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கான சமாதானத்தை அவருடைய மரணத்திலே, இயேசுவின் இரத்தத்திலே நமக்காக அவர் சம்பாதித்து வைத்து விட்டார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த காணொளி பார்க்கிற பிள்ளைகளும் உண்மையாகவே இன்றைக்கு இயேசுவின் இரத்தத்தினால் உங்களுக்கு ஒரு புதிய சமாதானத்தை இயேசு தரப்போகிறார். அல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரிடத்துல ஒரு பாவமும் இல்லை, ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் ஆக்கினைனா என்ன? பயங்கரமான தண்டனைன்னு அர்த்தம். கவனிங்க, பயங்கரமான தண்டனை, அதாவது மனுஷர்களால் தாங்க முடியாத தண்டனை ஆக்கினை. அந்த ஆக்கினையை இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். அது எதற்காகவா?
நாம் சமாதானமாய் உண்மையான சமாதானத்தோடு நாம் இருக்கும்படியாய் இயேசு அன்றைக்கு சிலுவை மரத்திலே அந்த ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அப்போ இந்த சிலுவை தியானத்திலே கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம் கவனிங்க. இன்றைக்கு நாமும் தேவனுடைய பிள்ளைகளாய் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளும் சரி, ரட்சிக்கப்படாமல் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளும் சரி, கவனிங்க, உண்மையான சமாதானத்தை இயேசு ஒருவர் மாத்திரமே தர முடியும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. பாருங்க, கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் விழ பண்ணினார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்ப இயேசுவின் மேல் விழுந்த ஒவ்வொரு காயத்திற்கும் இயேசுவின் சரீரத்துல கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காயங்கள் அவருடைய சரீரத்திலே காணப்பட்டது. அவரை அவ்வளவாய் அடித்து துன்புறுத்தினார்கள். கவனிங்க, அந்த ஒவ்வொருடைய காயத்தினாலும் அதன் தழும்புகளால் இன்றைக்கும் நாம் குணமடைகிறோம். சொல்லுங்க, எல்லாரும் இருதயத்தின் மேல கை வச்சு சொல்லுங்க, இயேசுவின் தழும்புகளால். சொல்லுங்க தயவு செய்து, இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. வீட்டுல இருக்கிறவங்களும் சொல்லுங்க தயவு செய்து, இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேகர் சமாதானத்தை தேடி எங்கெங்கேயோ ஓடுறீங்க. உண்மையான சமாதானத்தை தேடி நீ எங்கேயும் ஓட வேண்டாம். இயேசு உங்களை தேடி வந்து அந்த சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஏ நாம் இயேசுவை தேடி போகவில்லை, இயேசு நம்மை தேடி வந்து இந்த சமாதானத்தை கொடுத்தார். அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை, இந்த மாலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை நம்மிடத்திலே வந்திருக்கிறது. கர்த்தர் உண்மையாகவே, அப்போ கவனிங்க, இதுதான் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் சமாதானத்தை கொடுக்கிறதில்லை. கவனிங்க, உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. கர்த்தர் இயேசு தருகிற சமாதானம் இந்த உலகம் தருகிற பிரகாரம் அல்ல. இந்த உலகம் தர முடியாத அவருடைய சமாதானத்தை, அவருடைய சமாதானத்தை, இயேசுக்குள் இருக்கிற சமாதானத்தை அவருடைய இரத்தத்தினாலே. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய எல்லா அடிகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். காரணம், நாம் சமாதானமா இருக்கணும். நம்முடைய தரித்திரங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். காரணம், நாம் ஐஸ்வர்யவான்களாய் இருப்பதற்கு.
அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த மாலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசுகிற காரியம் கவனிங்க, கவனிங்க தயவு செய்து. இன்றைக்கு இயேசு அநேகரை சமாதானம் இல்லாத தன்மையை இன்றைக்கு உண்மையான சமாதானத்தை அவருடைய இரத்தத்தினாலே அவருடைய கிருபையினாலே கர்த்தர் இன்றைக்கு தர வல்லவராயிருக்கிறார். வீட்டுல இருக்கிறவங்க, இந்த காணொளி பார்க்கிறவங்க சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோமே, அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கும் உண்மையான சமாதானத்தை மனிதன் எங்கெங்கோ தேடி அலைந்து உலகத்தின் பல பகுதியில் இன்றைக்கு மனுஷன் தேடி ஓடுறான் சமாதானத்தை, எங்கும் தர முடியாது. உண்மையான சமாதானத்தை இயேசு ஒருவர் மாத்திரமே தர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய தழும்புகளால் அநேகர் சொன்ன வார்த்தைகள் நிமித்தம் நம்முடைய இருதயத்திலே பல காயங்கள், தழும்புகள், பலவிதமான கவலைகள், வேதனைகள், கஷ்டங்களினால் இன்றைக்கும் அநேகர் இருந்து கொண்டிருக்கிறீங்க. இயேசுவின் தழும்புகளால் உங்களுடைய காயங்களை அவர் குணமாக்குகிறார். உங்கள் உங்கள் சரீரத்துல மாத்திரம் அல்ல, உங்கள் இருதயத்துல பட்ட காயங்களையும் இயேசு இன்றைக்கு குணமாக்குகிறார். இன்றைக்கு அவருடைய தழும்புகளால் நாம் இன்றைக்கு குணமடைகிறோம். சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோமே. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமாகவே அவருடைய சமாதானம் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோமே. சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்திருக்கிறார். உண்மையாகவே இன்றைக்கு ஒருவேளை நீங்க கவலையோடு இந்த காணொலியை பார்க்கலாம், கவலையோடு சபைக்கு வந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். அல்லேலூயா. புதிய சமாதானம்னா ஏதோ இந்த இந்த சபையில இருக்கும் போது, இந்த காணொளி பார்க்கும்போது சமாதானம், அதுக்கப்புறம் அது காணாம போறது அப்படி அல்லங்க. இன்றையிலிருந்து ஒரு புதிய சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும். அல்லேலூயா. அந்த அதுக்கு நான் இன்னொரு விளக்கமா சொல்றேன். நிரந்தரமான அழிந்து போகாத சமாதானத்தை இயேசு இன்று முதல் உங்களுக்கு தருவாரா. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ராமேன்னு சொல்லுவோமே, சத்தமா ராமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அப்போ உலகம் தரக்கூடாத உண்மையான சமாதானத்தை இயேசு இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடும். வீட்டுல உள்ளவங்களும் இந்த காணொலியை பார்க்கிறோம், தயவு செய்து கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ரிக்கபா லாமா துடாக்கரபோ ரியாந்தடாக்கரபா ரீதாரபா லாமா ஷிஹந்தரோ ரியாந்தடாக்கரபரபலாங்கரம் துடபலமனா திடகரபலாங்கரபோ ரியாந்தடாக்கரபா ரிக்கபரபலபா ஷிஹந்தரோ ரியாந்தடாக்கரபரபலபலா துடபரபலமனா திடாக்கர திக்கபரபலபலா துடபலபலான் திடாக்கரபோ ரியாந்தடா. நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரப்பா. அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளின் மாலை வேளைக்காக நன்றி. விசேஷமாய் இந்த சிலுவை தியானத்தின் இந்த ஒன்பதாவது நாள் கூட்டத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்த கிருபைகளுக்காக நன்றி. வந்திருக்கிற ஒரு பிள்ளைகளையும் ஏசப்பா காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. விசேஷமாய் கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்து அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். தகப்பனே, இன்றைக்கு எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் அன்றைக்கு சுமந்து தீர்த்தீரே, சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே. உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தினீரே. இன்றைக்கும் சமாதானத்தை தேடி அலைந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க சுகமாக்குங்க, குணப்படுத்துங்க, உம்முடைய தழும்புகளால் குணமாக்குங்க. உண்மையான சமாதானத்தை இயேசு நீர் தேடி அவங்களுக்கு கொடுக்கிறீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு நீர் குணமாக்குகிற கிருபைகளுக்காக நன்றி. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதி. விசேஷமாய் நாளை தினத்து கூட்டத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அநேக புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் ஏசப்பா அபரிவிதமான பெரிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வாங்க. இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ளும்படியா நாற்பது நாட்களும் கர்த்தர் பலமான காரியங்களை, பலத்த கிரியைகளை கர்த்தர் சபையில இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வீர். இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படும். மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒரு ஒரு ஆசீர்வதிப்பார். எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். Praise, praise.